டைலரிங்க்கு யூஸ் பண்ணுற கத்திரிக்கோல் கூட நம்ம இது மாதிரி கட் பண்ணி ஷார்ப் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரெண்டு ரெண்டாக நீங்கள் வச்சு கட் பண்ணும்போது இன்னும் நல்லா ஷார்ப்பாகுங்க. இதில் வந்து நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இப்போ நம்ம வந்து அந்த மாத்திரைலாம் எடுத்தோம் இல்லையா, அதாவது எக்ஸ்பைரியான மாத்திரையை நான் சொல்கிறேன். அதை நம்ம ஒரு கொதிக்கிற தண்ணியை நான் வந்து கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இல்லை ஒரு நாலஞ்சு மாத்திரையை நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டிங்கன்னா அது கொஞ்ச நேரத்தில் நமக்கு வந்து நல்லா அது ஊறி நல்லா கரைஞ்சிருங்க. அது நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, நல்லா அது கரையுது பாருங்கள். நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. நல்லா கரைஞ்சதும் அது நம்ம வந்து ஒரு சூப்பரான யூஸ்க்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அது கரைஞ்சிருச்சு. இது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஜிங்க் எல்லாம் கழுவி விட்டுட்டு இதை நம்ம ஊற்றி விட்டுட்டோம்னா அதில் இருக்க நம்ம வந்து வந்து ஏதாவது அடைப்பு இருந்தாலும் சரி, ஏதாவது பூச்சி ஏதாவது இருந்தாலும் நமக்கு வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.